அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். நான் RKM code ஃபார்ம்லேருந்து மதன் பேசுகிறேன். நம்ம சேனல் மூலயமா உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தரம்னா தரம், அப்படி ஒரு தரம் இந்த குட்டிகள் எல்லாமே. அந்த மாதிரி குட்டிகளை மட்டுமே நம்ம தேர்வு செஞ்சு எப்பயுமே நம்ம வந்து விற்பனை செய்கிறோம். இந்த மாதிரி குட்டிகளை வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க நேரடியாக வந்து எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து தூத்துக்குடியில் வந்து எடுக்கலாம். சரிங்களா? இல்லை என்னால் நேரடியாக வர முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. உங்களால் நேரடியாக வர முடியாதா? கவலையே படாதீங்க. நம்ம வந்து சிறப்பான முறையில் டெலிவரி வசதி செஞ்சு கொடுத்துடலாம். 10க்கும் மேற்பட்ட குட்டிகள் இருக்கும்போது, 10க்கும் மேற்பட்ட குட்டிகள் இருக்கும்போது ஒரு குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி சார்ஜ் வந்து 250 ரூபா நம்ம வந்து சார்ஜ் பண்ணுறோம். இது வரைக்கும் நம்ம வீடியோவை முழுமையாக பார்க்காதவங்க தயவு செஞ்சு நம்ம வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் எந்த மாதிரி தரங்களை நாங்கள் வந்து குட்டிகளை விற்பனை செய்கிறோம் அப்படின்னு வந்து உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்காண்டி தான் நாங்கள் வீடியோவை ஸ்லோ மோஷன்லையும் எடுத்திருக்கோம். சரிங்களா? நம்ம சேனல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கு வாங்கணும்னு என்ன இருக்கோ அவங்க மட்டும் நம்ம தொடர்பு என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து சிறப்பான முறையில் எல்லாமே செஞ்சு கொடுத்துடலாம். நன்றி.